ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் நிகமாந்த மகாதேசிகாய நமக. இப்பொழுது திருப்பாவை ஆண்டாள் இயற்றிய திருப்பாவையை பற்றி சொல்லப் போகிறேன். எனக்கு வந்திருக்கிறது ஏழாவது பாசுரம். முதலில் தனியம் சேர்த்துக் கொள்கிறேன். நீலாதுங்கஸ்தனகிரிதடி சுப்தமுத்தோத்திய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதுர சிர சித்த மத்யாபயந்தி சோஷிஷ்டாயாம் ஸ்ரஜி நிகழிதம் யாபலத்திய புங்க்தே கோதா தஸ்மை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயக. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கு என்னை விதியென்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. மார்கழி மாதம் பூராவுமே பகவானை நினைக்க வேண்டும் என்பதற்காகவே ஏற்பட்டது. அதில் திருப்பாவை ஆண்டாள் இயற்றியது, அருளி செய்தது. ஸ்ரீ ரங்கநாதனையே மனதில் நினைத்து எப்பொழுதும் சிந்தித்தே இருந்து கொண்டிருந்தார். பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை. முதலில் பாடல் திருப்பாவை ஏழாவது பாசுரம் சேவிக்கிறேன். கீசு கீசென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ, நாயக பெண்பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடோம் நீ கேட்டே கிடத்தியோ, கேசவமுடையாய் திரவேலோ ரெம்பாவாய். கிருஷ்ணனே நினைத்து அனைவரும் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது ஆண்டாள் வந்து எழுப்புகிறாள் எல்லோரையும். ஆனைச்சாத்தன் என்று அழைக்கப்படும் வலியன் குருவிகள் கீச்சிடும் உரலும் குரலும் அவை தங்கள் துணையுடன் பேசும் ஒலியும் உனக்கு கேட்கவில்லையா? வாசனைமிக்க கூந்தலையுடைய ஆய்க்குல பெண்கள் மத்து கொண்டு தயிர் கடையும் ஓசையும் அப்போது அவர்கள் கழுத்தில் அணிந்துள்ள அச்சுத்தாலியும் ஆமைத்தாலியும் இணைந்து ஒலி எழுப்புவது இன்னுமா கேட்கவில்லை? எல்லோருக்கும் தலைமையேற்று அழைத்துச் செல்வதாக சொன்ன பெண்ணே, நாங்கள் நாராயணனான கேசவனை புகழ்ந்து பாடுவது உன் காதில் கேட்டும் உறங்கும் மர்மம் என்ன? பிரகாசமான முகத்தை கொண்டவளே, உன் வீட்டு கதவை திற என்று சொல்லுகிறாள். அதில் கேசவனை என்பதற்கு பெருமாளுக்கு பல திருநாமங்கள் உண்டு. இதில் கேசவா என்ற திருநாமத்தை 7 முறை சொல்லிவிட்டு அந்த அன்றாட பணிகளுக்கு கிளம்பினால் அன்றைய பணிகள் தங்கு தடையின்றி முடியும் என்பது நம்பிக்கை. கேசவன் என்று கேசி என்ற அசுரனை ஒழித்ததால் கேசவன் என்று பெயர் ஏற்பட்டது. கேசவன் என்ற சொல்லுக்கு தடைகளை நீக்குவன் என்று பொருள். வாழ்வில் ஏற்படும் தடைகளை கடக்கும் இப்பாடலை திவ்ய தேசங்களில் ஒன்றான ஆயர்பாடி, டில்லி ஆக்ரா ரயில் பாதையில் உள்ள மதுராவில் இருந்து 12 கிலோமீட்டர் தளத்தில் மனத்தில் கொண்டு ஆண்டாள் பாடியிருக்கிறாள். இதில் தீர்த்தம் புண்டரீக புஷ்கரணி, மாமல்லபுரம். திருப்பாவை 30க்கும் தீர்த்தங்கள் இருக்கிறது. அதில் இந்த பாட்டிற்கு புண்டரீக புஷ்கரணி மாமல்லபுரத்தில் இருக்கிறது. அப்புறம் ஆண்டாளுக்கு முன்பு தேர் அஞ்சு குடிக்கு ஒரு சந்ததியாய் ஆழ்வார்கள் நற்செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை பக்தியுடன் நாளும் பழுத்தாய் மனமே மகிழ்ந்து என்று உபதேச ரத்தின மாலையில் மணவாள மாமுனிகள் அருளி செய்திருக்கிறார். அதற்கு ஆண்டாளுக்கு முன்பே அவதரித்த முதல் ஆழ்வார்கள் ஒரு குடியாக கருதி மற்ற ஆழ்வார்களான திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், குலசேகர ஆழ்வார், பெரியாழ்வார் ஆகிய குடும்பங்கள் ஐந்தாகும். அஞ்சுகுடி என்ற பதத்திற்கு ஆழ்வார்கள் அனைவரும் எம்பெருமானுக்கு என்று என்ன தீங்கு வருமோ என்று அஞ்சினார்கள் என்ற பொருளும் கொள்ளலாம். பதின்மரான ஆழ்வார்களுக்கு ஆண்டாள் ஒருத்தியே புதல்வியாக தோன்றினாள். பெருமானின் மீது கொண்ட பிரேமமானது மற்ற ஆழ்வாரை காட்டிலும் மிஞ்சி நின்றது. ஆழ்வார்கள் இயற்கையிலேயே ஆண்களாய் பிறந்து பெண்மையை ஏற்று பெருமாளை நாடினர். ஆனால் ஆண்டாளோ பெண்ணாக பிறந்து பரந்தாமனை ஏற்று மற்ற ஆழ்வார்களை மிஞ்சியதால் பிஞ்சாய் பழுத்தாள் எனப்பட்டார். இளம் பிராயத்திலேயே அன்பு முதிர்ந்த சூடி கொடுத்த சுடற்கொடியான நாச்சியாரை நெஞ்சே உகந்து பக்தியோடு துதிப்பாயாக என்று கூறுகிறார் மணவாள மாமுனிகள் உபதேச ரத்தினமாலையில். கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர், ஜோதிமணி மாடம் தோன்றுமூர், நீதியால் நல்ல பக்தர் வாழுமூர், நான்மறைகள் ஓதுமூர், வில்லிபுத்தூர் வேதக்கோணூர், பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. திருவாடி புறத்து ஜெகத்துதித்தாள் வாழியே. திருப்பாவை 30ம் செப்பினாள் வாழியே. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழியே. பெரும்புதூர் மாமணிக்கு பின் ஆனாள் வாழியே. 143 உரைத்தாள் வாழியே. உயிரரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே. மறுவாரும் திருவல்லி வளநாடி வாழியே. வன்புதுவை நற்கோதை மலர்ப்பதங்கள் வாழியே. கமலமுடன் வில்லிபுத்தூர் விளங்க வந்தாள் வாழியே. காணானற்றாய் காணத்து அவதரித்தாள் வாழியே. விமலமாம் திருவாடி ஓரத்தாள் வாழியே. விஷ்ணு சித்தர் வளர்த்தெடுத்த இளங்கிழையாள் வாழியே.
அமல திருப்பாவை ஐயாறு அடித்தருள்வாள் வாழியே. ஆக 143 வாழியே. அமுதனா மரங்களுக்கே மாலையிட்டாள் வாழியே. ஆண்டாள் தன் இணையடிகள் அனவரதம் வாழியே. வேயர்புகழ் வில்லிபுத்தாடிப்பூரம் மேன்மேலும் மின்விளங்க விட்டு சித்தர் தூய திருமகளாய் வந்த அரங்கனார்க்கு துழாய் மாலை சூடிக் கொடுத்த மாதை நேயமுடன் திருப்பாவை பாட்டறைந்தும் நீ உரைத்த தையரு திங்கள் பாமாலை ஆக ஆய புகழ் 143 அன்புடனே அடியேனுக்கு அருள் செய் நீயே. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
பகவத அனுபவம்னா இது பாகவத அனுபவம். பகவத அனுபவம்ல பெண்ணை எழுப்புகிறார்னு வரும். பேய் பெண்ணுன்னு சொல்றதுக்கு காரணம் வந்து பேயாழ்வாரை குறிக்கிறா போலையும் எடுத்துக்கலாம். இல்லைன்னு சொல்லி சொன்னா ஒரு நிமிஷம். பகவத் அனுபவத்தில் மூழ்கி கிடப்பதனால் பேதை போல சொந்தும் சிறந்த அடியாரை குறிக்கும் அப்படின்னு சொல்லலாம் இதுல. அடுத்தது மூணாவது வந்து இந்த ஒவ்வொரு பாத்திரமும் ஒரு ஒரு ஆழ்வாருக்கு சொல்லுவா. இதுல வந்து குலசேகரர் ஆழ்வாரை வந்து சொல்றாருன்னு சொல்லி எடுத்துக்கலாம். ஏன்னா அவர் தன்னை கொல்லிக்காவலன் கூடல் நாயகன் என பாசுரங்களில் கூறிக்கொள்வார். அதனாலதான் நாயக பெண் பிள்ளாய் என்று விளக்கும் பொழுது பாசுரத்தில் நடுவன் இருக்கும் கல் நாயக கல் என அழைக்கப்படும். குரு பரம்பரை என மாலையின் நடுநாயகமாக சொல்லிப்பவர் எம்பெருமானார். அதுபோல ஆழ்வார்கள் வரிசை என்னும் மாலையில் நடுநாயகமாக திகழ்பவர் குலசேகர பெருமாள். மாலையின் ஒரு புறம் முதல் மூன்று ஆழ்வார்கள் திருமழிசை ஆழ்வார் மற்றும் நம்மாழ்வார் என்று ஐவர். மறுபுறம் பெரியாழ்வார், ஆண்டார், தொண்டரடி, திருப்பாணார் இப்படி ஆகியோர் மற்றும் கல்யன். அடுத்தது பகவான் கிருஷ்ணர் உபதேசத்தில் தேஜஸ் என்பதை சத்திரியர்களின் முக்கியமான இயல்பாக குறிப்பார். அதனால தேஜஸ் மருவி தேசம் ஆகியது. அந்த தேசத்தை ஆள்ற சத்திரிய குலம் குலசேகரன்றதுனாலையும் அதை வந்து குலசேகர குறிப்பதாக குறிப்பார். அடுத்தது கேட்டே கிடத்திய என்ற ஆண்டாள் பாடும் பொழுது பாகவதர்கள் வந்து ராமாயண காவியத்தை திரும்ப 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 கேட்டு ராம பக்தியில் மூழ்கி திளைத்திருந்த குலசேகர பெருமானை சொல்வதை போல இதை எடுத்துப்பா. இந்த பாசுரத்தை பகவானுக்கு பாகவதர் உபதேசம் பண்ணியது இந்த இதுல வந்து வருது. என்ன வருதுன்னா, நாயக பெண் பிள்ளை என்பது மூலம் அவள் தலைவி அல்லது பாகவதர்களின் தலைவி என்ற பொருள் தரும். இங்க தலைவிக்கு இவள் உபதேசம் செய்வது போல, அதாவது சேஷிக்கு பகவானுக்கு சேஷன் உபதேசம் பண்ணுவது, அத மாதிரி எங்கேயாவது நடந்திருக்கா?
பகவானுக்கு உபதேசம் செஞ்சது சின்ன வயதுல திருக்குறுங்குடி நம்பியில பண்ணது.
ஆ, திருக்குறள்.
சீக்கிரம் நம்பிக்கை ராமானுஜருக்கு நம்பிகளே வந்து பண்ணி வச்சார்.
ராமானுஜர். ஆமா ஆமா, ரைட் ரைட்.
அந்த திருமண் காப்பு சாத்தினார் இல்லையா திருக்குறுங்குடியில
ஆமா, அதே போல ஆணை சாத்தான் மலையாள திவ்ய தேசத்துல இருந்த ஒரு அந்த பதம் அங்கதான் வழங்கப்படுறதுனாலையும் இத குலசேகர ஆழ்வாருக்குன்னு தான் சொல்லுவா.
ராமானுஜருக்கு நம்பிக்கை.
அந்த மாதிரி ஒரு சிறப்பு பெற்ற பாசுரம் இது. வந்து முன்பாசுரத்தில் நோன்பு பற்றி அறிவில்லாத பாகவதை எழுப்பினால் என்னால் இப்பாசுரத்துல பகவத் சம்பந்தம் இருக்கிறவளை எழுப்பினதுனால பேய் பெண்ணுன்னு சொல்றது. ரெண்டாவது வந்து வாசனரும் குழல்ன்றது வந்து பயிர் வாசம் சொல்லுவாங்க. மூணாவது பகவானுக்கு பாகவத உபதேசம் பண்ணினதுனால நாயக பெண் பிள்ளாயின்னு சொல்றது. இந்த மாதிரி இது இல்ல சொல்லப்பட்ட இது வந்து எந்த திவ்யதேசம் இங்க குறிப்பிடப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னோம்னாக்கா இதுல என்ன வருது?
அது ஆயர்பாடி, ஆயர்பாடின்னு சொல்லி வந்திருக்கு.
திவ்யதேசம்
மதுரை, மதுரா,
திருவாய்ப்பாடின்னு நினைக்கிறேன் இல்லையா?
வாய்ப்பாடி.
திருவாய்ப்பாடி, மதுரா அப்படின்னு சொல்லி வந்திருக்கு.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட், திருவாய்ப்பாடி அந்த மாதிரி வந்திருக்கு.